நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த ரோடை பாருங்க, இது வந்து திருநெல்வேலி தென்காசி 4-வே ரோடு. 4-வே ரோட்டில் அடைக்கலாப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம Bala cars. இன்றைக்கி நான் அப்டேட்டில் பார்க்கக்கூடியது என்னென்னா பாலா கார்ஸோட ரிவ்யூ தாங்க. 3 7 சீட்ரு, 2 5 சீட்ரு இருக்குது. 5 சீட்டில் நம்ம மைலேஜ் கிங்கு ஸ்விஃப்ட் எல்லாரும் விரும்பக்கூடிய வண்டி இருக்குது. ப்ளஸ் மல்டியூஸ் வண்டி ஆம்னி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ஆப்ஷனோட இருக்குது. அசோக் லைனில் ஸ்டைலு நல்லா ஒரு 7-8 பேர் போகக்கூடிய வண்டி அவைலபிளாக இருக்குது. இது லோ பட்ஜெட்டில் போட போகிறோம். இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம பார்க்குற எல்லா வண்டியுமே ஓரளவுக்கு நல்லா லோ பட்ஜெட்டில் இருக்கும். பாலா கார்ஸ்னால் எப்பவுமே லோ பட்ஜெட் ஃபேமஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டிங்க, எப்போவுமே மல்டி யூஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வண்டி மாருதி சுசுக்கியில் ஆம்னி 2011 மாடலில் இருக்குது. இதோட ஸ்பெஷல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ஆப்ஷன்லேயே இருக்குது. வண்டி ஒரு மல்டி யூஸ் வண்டி, 7 சீட்ரு. வண்டியோட சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், பாடி அவுட்லாம் நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு 70+ இருக்கும். வண்டி 3ஆம் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2011 மாடல். இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு பிரீமியமான வண்டி கேப்டிவா 2008 மாடல், 28 வரைக்கும் லைஃப் இருக்குது. 2ஆம் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. செவர்லெட்டில் கேப்டிவா வண்டி வந்து இந்த வண்டியை பற்றி சொல்லணும்னா ஆக்டர் ஜீவா யூஸ் பண்ண வண்டி, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் மாடல் வண்டி. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு, செட்டு பக்கா ஒர்க்கிங்கு. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் 70+ இருக்கும், பேக் ரெண்டு ஆவரேஜ். இந்த வண்டி கோட் பண்ணுங்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். 7 பேர் அருமையாக போகக்கூடிய ஒரு பிரீமியமான வண்டி. அடுத்ததாக நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு 5 சீட்ரு. எப்போவுமே பாலா கார்ஸில் ஒரு டீ போர்டு வண்டி இருக்கும். இந்த வண்டி டீ போர்டாக தான் இருக்குது. TN 38 நம்பரில் இருக்குது, கோயம்புத்தூர் ஸ்டேஷன். மைலேஜ் நல்லா உங்களுக்கு ஒரு 20+ மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், எஃப்சி லைவ்லேயே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. Power steering, power window, set இட்டு எல்லாமே ஒர்க்கிங்கு. கீபோர்டு கண்டிஷனில் இருக்குது, எஃப்சி கரண்ட்லேயே இருக்குது. 2019 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் உங்களுக்கு ஒரு 80+ இருக்கும், பேக் ரெண்டு ஒரு 50+ இருக்கும். இதுக்கு கோட் பண்ணுங்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பாலா கார்ஸ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டியாகவும் ஃபேமிலி யூஸ் வண்டியாகவும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட்டு. ஸ்விஃப்ட்டு விரும்பாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்விஃப்ட்டில் இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. VDI diesel variant தான்.
வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 70+, எல்லா டயருமே 4 டயருமே ஈவனாக இருக்குது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா power window, power steering, set, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் வருது. சீட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியன்ட். கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய சேம் 7 சீட்டர் வண்டி, அசோக் லேலண்டில் ஸ்டைலு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் ஒரு 50+ இருக்கும், பேக் ரெண்டு ஒரு ஆவரேஜ் தான். ஒரு 7 to 10 பேர் வரைக்கும் போகலாம். வண்டியோட பாடி அவுட்லைன் லென்த்தாக இருக்கும், ஹைட்டு நல்லாயிருக்கும். உள்ள சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாம் நீட்டாக இருக்குது. அசோக் லேலண்டில் ஸ்டைலு. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ ஆப்ஷன்லேயே வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட்டெல்லாம் வந்துடுது. ஒரு மினி வேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டி கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நம்ம இன்றைக்கான வீடியோவில் போட்டுக்க எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான், ஒரு நார்மல் பட்ஜெட் வண்டி தான். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு சில வண்டிக்கு அவைலபிள் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.